தரும் தெய்வம் Yogi Ramsuratkumar மகாராஜுக்கு பக்தி ஞானம் வைராக்கியம் தரும் தெய்வம் Yogi Ramsuratkumar மகாராஜுக்கு
ஜெய் ஓம். ஜெய் ஓம்.
வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம்
ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கு நம்ம பகவானுடைய பக்கத்திலேயே வச்சிருக்கக்கூடிய கைகள், ஒரு சிலவருடைய கை கைகளைத்தான் பகவான் கையை பிடிச்சி தன்னுடைய துணையில் வச்சிருப்பார். அப்படிப்பட்ட பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் தான் அருப்புக்கோட்டை சந்திரா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சந்திரசேகர் அவர்களும் திருமதி சசிரேகா சந்திரசேகர் அவர்களும் சரவணன் பார்த்திபன் பார்த்திபனை எப்பவும் கையில் வச்சுக்கிட்டார். இந்தந்த நேரத்தில் அவர் அவர் கார் ஓட்டணும்னு சொல்லியே சாமிகிட்ட கேட்டிருக்காரு. சாமி எல்லாமே யார் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டார். ஆரம்ப காலத்தில் அண்ணாச்சியுடைய வரலாறு சொல்லியிருப்பார். இது சரியாக நடக்குதா, இது சரியாக நடக்க இல்லையா, இது எப்படி, இந்த சாமி எப்படி அப்படின்னு அவர் பல ஆராய்ச்சிகள் செய்து சாமிகிட்ட போய், சாமி ஒரு பெரிய யோகி, அவருடைய ஒரு அவதார புருஷர் என்பதை உணர்ந்து கொண்டார்கள் அவங்க திருக்குடும்பங்கள். அதனால தான் பெரிய ஈடுபாடு ஏற்பட்டது. Kanimadam மந்திராலயத்தில் நம்ம கட்டுமான பணிகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பகவான்கிட்ட தினசரி கடிதம் போடணும். இப்படி நடந்துகிட்டு இருக்கு இந்த பஜனை வந்து. அதே போல் எண்பத்தி ஆறில் சுவா உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடணும். அதில் கேரள கவர்னர் வந்து நாகர்கோவிலில் வச்சு பெரிய விமர்சையாக நடந்தது. எல்லாரும் வந்து அன்னம் சாப்பிட்டாங்க, மூன்று வேளை அன்னதானமும் நடந்தது என்பதெல்லாம் எழுதி போடணும். அடுத்தாப்புல எண்பத்தி ஏழில் லீ லோசோவிக் அவருடைய குழுவினரோடு வந்தார். பகவான் ஒரு பெரிய பண்டிலை தூக்கி தந்து ஏழு நாள் கழித்து அதை திறப்போம்னாரு. அது திறந்தையில் லீ லோசோவிக் வந்தார். இல்லை ஒரு காரண காரியம். அப்போ அவருடைய இதை ப கடிதத்தை பார்த்த உடனே, அப்போ அந்த காலத்தில் ஃபோன் கிடையாது பேசுறதுக்கு, இந்த கடிதம் மூலமாட்டு இப்படி நாங்கள் சுவாமிக்கு நாகர்கோவிலில் பகவானுடைய ஜெய ஜெயந்தி விழாவை நம்ம நடத்த இருக்கோம், அதுக்கு நீங்கள் கட்டாயம் வரணும், அவசியம் உங்கள் நண்பர்களோடு வாங்கன்னு சொன்னோம். உடனே கிடைத்த உடனே மறுபடி எழுதிட்டார், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வருவோம். ஒரு பதினஞ்சு இருபது பேர்கிட்ட வந்திருந்தாங்க. இதெல்லாம் பகவானுடைய விருப்பம். அவர் லைட்டாக தான் காட்டுவார். அது லெட்டர் வழி வந்ததுனால்தான் கூடைய ஏழு நாள் கழித்து திறக்கணும். திறந்த உடனே அந்த லெட்டர் கீழே வரும்.
அப்போ அதை எடுத்த பிறகு தான் ஓஹோ லீ லோசோகி ஒரு கவிதை சாமிக்கு எழுதியிருக்கார், அதில் அவருடைய ஃபுல் விலாசமும் இருக்குது. உடனே தொடர்பு கொண்டோம், சரி வர்றேன்ட்டு. இதை மாதிரி பகவான்கிட்ட இங்கே நடக்கின்ற செ செயல்கள், யார் யாரெல்லாம் வந்தாங்க, யார் யாரெல்லாம் இதில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க, எங்கெங்கே போனோங்கிறத கூட அன்றாட செய்திகளாக பகவானுக்கு எழுதிட்டு வருவார். அந்த கடிதத்தை பகவான்கிட்ட பகவான் சந்திரா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சந்திரசேகர் அவர்கள்ட்ட கொடுப்பார். கொடுத்து பாசி வாசிப்போம்பார். அப்போ அவர் என்ன பணப்பற்றாக்குறையெல்லாம் பற்றி எழுதியிருக்காரு அப்படின்னு நினச்சிருக்காரு. பகவான் இதன் மூலமாக என்ன செய்தி யாருக்கு போகுது, கோயில் கட்டுறானா இல்லையா? உடனே அவர் அஞ்சு கிராமம் வந்து Kanimadam வந்தார். வந்து இங்கே உள்ள கட்டுமான பணிகள்லாம் பார்த்தார். உடனே சிமெண்ட் மூடையை ஆர்டர் போட்டு எல்லாம் சிமெண்ட் ஏற்பாடு பண்ணி கட்டுமான பணிக்கு கொடுத்துட்டு போனார். அதுக்கு பிறகு பல விஐபிகள் இங்கே வந்திருக்காங்க. குறிப்பாக சொன்னப்போனால் சிவானந்த ஆசிரமத்தினுடைய சிதானந்தஜி மகராஜ் அவர்கள் வருகின்றார்கள் என்று அண்ணாச்சி கொடுத்து பேசுனேன். உடனே அவரும் அவருடைய துணையாரும் வந்துட்டாங்க. அதுபோல் அருப்புக்கோட்டையில் தேவக்கோட்டை, காரைக்குடியில இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. சின்ன சின்னப்பன் செட்டியார், தேனப்பன் செட்டியார் என்ற குடும்பங்கள்லாம் வந்திருந்தாங்க. அதே போல் திரும்ப பார்த்தீங்கன்னா இயேசுதாஸ் வந்து பாச பாத பூஜை பண்ணார். பகவான் சொல்லி அனுப்பி பண்ணார். நாகர்கோவிலில் கச்சேரி இருந்தது. அப்போ இதெல்லாம் இப்படி கட்டுமான பணிகள் ரொம்ப தீவிரமாக நடக்கும். பகவானுடைய அருளால் ஓலஷெட்டியாக இருந்த மந்திராலயத்தை லீ லோசோவிக்க வச்சு திறக்க வைத்தார். முப்பத்தைந்து ஆண்டுகளாக வராத சுவாமி பூஜ்ய சச்சிதானந்தஜி மகராஜ் முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு சிவானந்த ஆசிரமம் பத்தமடையில் ஒரு நிகழ்ச்சிக்காக வரார். உடனே அவரை போய் சந்திக்க நாங்கள் போகிறோம். சந்தித்து சுவாமிஜி இங்கே பகவானுக்கு ஒரு ஆலயம் எழுப்பதுக்கு ஓலை செட்டாக இருக்குது, நீங்கள் அடிக்கல் நாட்டு கட்டுமான பணிக்காக இது பண்ணணும்னு அவர் சரின்ட்டு பண்ணிட்டார். இப்படி இந்த அடுத்தாப்பில் யாரை சேர்க்கிறாச்சு? சந்திரா டிரான்ஸ்போர்ட்டில் உரிமையாளர் அதே போல் விட்டு கொடுக்காத தன்னை அப்போ அவரை சந்தித்ததை சொல்லணும் இல்லையா? சந்திரா அண்ணாச்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். பெரிய பக்தர், சாமிக்கு ரொம்ப விருப்பமானவர்கள். அதே போல் அவருடைய துணைவியாரும் ரொம்ப கவிதைகள் பாடுவாங்க சாமிகிட்ட. இதெல்லாம் கேள்வி கேள்வி ஞானம். ஒரு நாள் தூத்துக்குடிக்கு போய் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்கில் பெரிய பொறுப்பில் வகித்த பிரதீப் அவர்கிட்ட போய் சொன்னேன். உடனே போவோம் சித்தப்பா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி, அவர் உறவினர் தான், ராஜேஸ்வரி அம்மா உடைய மகன் தான் பிரதீப் ஆனந்த். அப்போ உடனே அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ ஷெட்டுக்கு போகணும். அப்போ தியாகராஜ அண்ணாச்சி, சந்திரசேகர் அண்ணாச்சி இருக்காங்க. இல்லைங்க எப்படி சாமிக்கு கட்ட போகிறோம் அது ஒன்று. மற்ற இடங்கள்ல என்ன கட்ட சொன்னாரா, அவர் சொன்னாரா சொல்லி இல்லைன்னு ஆயிரம் கேள்விகள் கேட்பாங்க. ஆனால் ஒன்றும் கேட்கல. அதுக்கு பிறகு தான் அந்த வந்து சிமெண்ட் மூடையெல்லாம் வாங்கிட்டு வந்தது இது முத. அப்புறம் அண்ணாச்சி உங்கள் வீட்டில் கொஞ்சம் நாமம் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், நாங்கள் அந்த வழக்கம் கிடையாது, இருந்தாலும் நீங்கள் ஆர்வத்தோடு சொல்கிறீங்க பாருங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் நாமம் சொல்கிறோம். அடுத்த அடுத்த பணிக்கு அடுத்த பணிக்கு பகவான் ரெடியாகிறார். அடுத்த பணிக்கு ரெடியாகிறார். இயேசுதாஸ் கச்சேரி, இயேசுதாஸ் வந்தார். பொன்காமராஜ் தெரியுமா, அந்த பிச்சைக்காரனுக்கு கோயில் கட்டிக்கிட்டு இருக்காரு இயேசுதாஸ். அவர் பாட கூப்பிட்டியா போவியா? அப்போ எப்படி லிங்க் எடுக்கிறார் பாருங்க. பாட கூட்ட சரி சாமி, எத்தனை இடத்துலையும் பாடுவீங்க? சாமி எனக்கு அதை தவிர உங்களுக்கு சேவை செய்து ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்தாலே போதும், எங்கள் குடும்பத்துக்கு ஒரு ரட்சணை கொடுத்தது நீங்கள் தான் அப்படின்னு சொன்ன உடனே சரி பாடுவோன்னு சொல்லி முதல்ல நாரதகான சபா சென்னை, ரெண்டாவது முத்தியா மண்டபம், முத்தியா செட்டியார் மண்டபம் மதுரை, இந்த இதெல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருந்தோம். அப்போது அண்ணாச்சிக்கிட்ட சொல்லி அந்த ரெசிப்ட் புக்கெல்லாம் வந்து அந்த டிக்கெட் மாதிரி அடிச்சிருந்தோம். அதையெல்லாம் சுவாமிகிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சந்திரா அண்ணாச்சி, ஆனந்தராஜ் அவர்கள், அதேபோல் சங்கரலிங்கம் அவர்கள் எல்லாம் சேர்ந்து போகிறோம். போன உடனே பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்ல ஆசீர்வாதம் பண்ணார்.
எப்படி வரும் இந்த கர்ம வினையை கழிக்கணும்னா பகவானுடைய பரிபூரண அருள் கடாட்சம் அப்படி பொங்கி ததும்பி ஒரு லெட்டர் மூலமாக அப்படியே கொண்டு வர. இந்த வேலைக்கு, இந்த பணிக்கு, தனக்கு த காணிமட பணிக்கு அவருக்கு கொடுக்குறதுன்னா சாதாரண விஷயமா? இன்னைக்கு சொல்லிக்கலாம், காணிமடம் கட்ட சொல்லல, காணிமடத்தில் பகவான் இல்லை அப்படிலாம் சொல்லலாம், நாக்குசாமல் சொல்லலாம். இந்த நாய் நாக்கு என்னெல்லாம சொல்லலாம். ஆனால் அதுக்காக பாடுபட்டவர்களுடைய குடும்பத்தை ரட்சிப்பது பகவானுடைய கடமை. என்னை காப்பது உன் கடமை என்றும் உனக்கு நான் அடிமை. ஐயப்படுவது முழுமடமை உலகம் யாவும் உன்னுடைமை. நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணாலும் நடத்தி காட்டுவார். ஒருக்கா கூட அண்ணாச்சி பேசுனதில் சொல்லியிருக்கார், ட்ரெயினில் போயிட்டு இருந்த ஒருவர் ரொம்ப வேதனையோட வயிற்று வலியிலிருந்து துடிச்சிட்டு இருந்தார். அப்போ சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன். இதுதான் நம்ம வேலை. பிரத்தியாருக்காக வேண்டி தான் வேண்டணும். தன் குடும்பத்துக்கு வேண்டுறது அது அது ஒரு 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 வழி வழியான பக்தி. பிறருக்காக நம்ம வேண்டும் போது பகவான் உடனடியாக அதை செய்து கொடுப்பார். அப்படி செய்து கொடுத்தார். அவரே அவரே அவருடைய பேட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் சசிரேகர் பார்க்கலாம். அதே போல் அப்போ பல முறை நாங்கள் பஜனை பண்ணியிருக்கோம். அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் அண்ணாச்சி அது ரொம்ப தீவிரமான ஈடுபாடு. ஜேசாஸ் கச்சேரிக்கு உள்ள அந்த டிடியெல்லாம் எடுத்து சாமிகிட்ட கொண்டு கொடுத்தோம். சுவாமி எல்லாரையும் வரவழைச்சி சுவாமி அவ்வளவு அன்பு பாராட்டினார். இந்த பிச்சைக்காரனுக்காக தொழிலையும் போட்டு சந்திரசேகர் அவருடைய குடும்பங்கள் இந்த இசை நிகழ்ச்சிக்கு கட்டுமான பணிக்கு நன்கொடைக்காக வேண்டி வந்து போகிறாங்க. இது அப்பாவுடைய வேலை. அப்பா அவர்களுடைய குடும்பத்தை டேக் கேர் பண்ணிக்கிடுவார். என்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கார் சுவாமி. அது மட்டுமல்ல, கட்டுமான பணி இருக்கும்போது பாருங்கள், இதெல்லாம் தெரிஞ்சே ஆகணும். மார்பிள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க சந்திரா அண்ணாச்சியும் திருவாளர் தியாகராஜன் மா மகாலிங்கம் அவங்க அப்பா மார்பிள் வாங்கணும். மார்பிள்னா இங்கே ஒரு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா மார்பிள் கடையிலேருந்து காணிமடத்தில் கொண்டு இறங்க போகிறாங்க. ஆனால் பகவானுக்கு கட்டுமான பணிக்கு வேண்டியது கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க இல்லை, நம்ம அந்த எங்கே தயாரிக்க கிடைக்குதோ அந்த இடத்துக்கு போவோம்னு சொல்லி. அப்போ பிரதீப் அவர்கள் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்கில் டெல்லியில் இருக்கார். அவங்க வீட்டில் போய் தங்கி சாப்பிட்டுட்டு அப்போ இந்த இடத்துக்கு போகணும், ராஜஸ்தானுக்கு போகணும்.
அங்கே போகிறோம் பாருங்க, பகவான் எப்படி சங்கல்பம் பண்ணுறாரு பாருங்க. இங்கே ராம ராமன் சொல்லி ஆடுகிறாங்க. ஒருத்தர் ஆடுறார், சுற்றி ஆட்கள் உட்காந்து பாடுறாங்க. ராம வரலாறை சொல்லி, ஆஞ்சநேய மகாபிரபுடைய பிரவாகம் சொல்லி ஆடி பாடுறாங்க. நான் அங்கேயும் இருக்கேங்கிறதானே பகவான். எதுக்கு இங்கேருந்து அங்கே போகணும்? அப்போ அடியேன் கனகவேல்ராஜன் அவர்கள், அதே போல் பிரதீப் அவர்கள், அண்ணாச்சி அவர்கள், நாங்கள் எல்லாம் போனோம். போய் அந்த இடத்துல போய் மார்பிள்லாம் பார்த்து ஏற்பாடு பண்ணி, அப்போது வண்டி வருமா அங்கேருந்து அங்கே கன்னியாகுமரிக்கு போகுமான்னு சொல்லி ஒருத்தர் புது வண்டி வாங்கி அது அண்ணாச்சி சொல்லியிருக்காரு. ஒரு மார்பிளுக்காக இவ்வளவு தூரம் செலவழித்து மூணு பேர் பயணிக்கணுமா? அதுதான் குரு பக்தி, அதான் அப்சல்யூட் ஃபெய்த் மாதிரியா சுவாமி. Faith, absolute faith, unshakable faith. சுவாமிக்கு இதை செய்தாகணும் என்று துணிஞ்சு வந்தார். எங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் சண்டை போடுவோம். பார்த்தா அடுத்த நிமிஷத்தில் அவர் ஒரு கருத்து சொல்லுவார், இல்லைன்னாச்சு அது சரியில்லைன்னாச்சும்பேன். அவர் இல்லைன்னு நான் சொல்கிறது அப்படிம்பாங்க. ஆனால் பகவான் எங்களை சண்டை போட்டது மாதிரி வச்சு ஒற்றுமைப்படுத்தும். அதுக்கு அவருடைய பெரிய குணநலங்கள் தான். அவருக்கு பொய் சொல்கிறது பிடிக்காது, கரெக்டாக நடக்கணும், இப்படியெல்லாம் அவருக்கு இதெல்லாம் வச்சுருக்கார். அதே போல் சில காரியங்களில் அவர் நின்று அந்த மார்பிளை வாங்கினார். கடைசியில் என்னாச்சு? குவட்டை சிரட்டையுடன் பனை ஓலை விசிறியுடன் அண்ணாமலையில் இருப்பான் சிவனேன்னு ஐயா வைகுண்டர் சொன்னார். இங்கே மார்பிள்லாம் போட்டு மீத மீத ரொம்ப வந்துட்டு, ஏன்னா பெரிய லோடு. அந்த மீதம் எங்கே போச்சு? சுவாமி தோப்பு ஐயா வைகுண்டருடைய ஜீவ சமாதி இருக்கு இல்லையா, சமாதியை சுற்றி நம்ம அந்த மார்பிள் எப்படி ஆட்கொள்றாரு பாருங்க. அங்கே அடியனுக்கு கனவு கண்டு அங்கே காணிமடத்தில் போட்டுட்டார், நீ மீதி இருக்கு இல்லையா, அதை எடுத்து எனக்கு கொண்டு போடு. நானும் அவனும் வேற இல்லை, ஒன்று. யாருக்காவது தெரியுமா? அப்போ அண்ணாச்சிகிட்ட அதுக்கு பார்த்து சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டார். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள நீங்கள் பள்ளி அறையில் பகவானுடைய சமாதி அந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம காணிமடத்தில் போட்ட அதே மார்பிள் தான் போடும். ஒரு காரணம் காரியம். இப்போ கர்ம வினையை போக்குறது எப்படி பண்ணுவாங்க? இதுதான் பண்ணுவாங்க.
அதுபோல் கும்பாபிஷேகம் அடுத்தால பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏசாஸ் கச்சேரி முடிஞ்சாச்சு. அடுத்தாப்புல கும்பாபிஷேகத்துக்கு துவங்கிட்டாங்க. கும்பாபிஷேகத்துக்கு அதே மாதிரி அண்ணாச்சியே இப்போ நாமெல்லாம் ஓட்ட முடியுமா காரு? அண்ணாச்சி ஓட்டுவார், சேலம் ஓட்டுவார், சேலத்துலேருந்து கோயம்புத்தூருக்கு போவோம், கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு போவோம், அப்படியே தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வரும். அவர் ஓட்டுவார், ஆனந்தராஜ் அவர்கள் ஓட்டுவார், பார்த்திபன் ஓட்டுவார். அவங்க சொந்த கார் தான், அவங்களே டீசல் போட்டுருவாங்க. வேறு ஆள்னா என்ன ஆகும்? கட் கலெக்ஷன் ஆகுதுன்னா அதை செலவு, டீசல் செலவு, சாப்பாடு செலவு ஒவ்வொன்றும் அவர் தான் செய்வார். அது மட்டுமல்ல, கும்பாபிஷேகம் நெருங்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கு முன்னால் நாங்கள் பஜனை கூட ஒரு பதினஞ்சு இருபது பேர் உண்டு. செல்வதற்கு அண்ணாச்சி ஒரு வேன் வாங்கி அந்த வேனு தாங்க அப்படின்னு கேட்டோம். மினி பஸ்ஸே கொடுத்துட்டார். மினி பஸ்ஸுன்னா அவங்க அந்த ஒர்க் ஷாப்பில் உள்ளவங்கெல்லாம் ரெண்டு பக்கமும் சீட்டு போட்டு படுக்கிறது, கீழே படுக்கிறதுலாம் இருந்தது. அது எத்தனை நாள், எத்தனை மாதங்கள் பகவானுடைய நாமத்தை சொல்லுவதற்கும் நாமத்தை எல்லாருக்கும் போய் சேர்க்க வர்றதற்கும் அந்த இது நடந்தது. அப்போ தான் பார்த்துங்க, ஓசூருக்கு போகிறோம். அப்போ சொர்ணநாதன் செட்டியார், லட்சுமண செட்டியார் எல்லாம் இருக்காங்க. இருக்கின்ற போது ஒரு வீட்டில் ஒரு அம்மா ஓடி வந்து, என் பையன் ஊமையா ஊமையாக இருக்கான், உங்கள் சாமி காப்பாற்றுவாரா, ஊமையிலேருந்து மாறுவானா சொன்னா, நான் இல்லைம்மா இந்த வீட்டில் பூஜை முடிச்சுட்டு அங்கே வாரம்மா சொல்லி சாமிகிட்ட வேண்டேன். பகவானே அவனுக்கு அந்த ஊமை நிலையை மாற்றி அவன் பேச வைக்கணும், இங்கே ஒரு அற்புதத்தை நீங்கள் பண்ணணும்னு சொன்ன உடனே அந்த பையன் அம்மா அப்பான்னு சொல்லாதவன் அம்மா அப்பான்னு சொல்லி, அம்மா பசிக்குது சாப்பாடு கொடுன்னு சொல்லி அந்த கேட்கக்கூடிய அளவில் வச்சார். இது யார்? இது காரணம், மூல காரணம் யார்? இவ்வளவு இடத்துக்கு போக காரணம் என்ன? அது சந்திர அருப்புக்கோட்டை சந்திரா டிரான்ஸ்போர்ட்டுடைய குடும்பத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ஒத்துழைப்பு. அதனால் பகவான் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து அவங்க குடும்பத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டெப்புமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே போல் அவங்க குடும்பத்தில் என்ன கலி திருமணம் நடந்ததோ அத்தனை திருமணத்துக்கும் Kanimadam Manthralayam போய் பெரிய வறட்சி ஏற்படுது அருப்புக்கோட்டையிலேயும் எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டு முழுவதும் அப்படி ஆகுது. ராஜபாளையத்தில் போய் ராஜபாளையத்தில் இருக்க அந்த சர்க்குணம் அவர்கள் போய் பகவான்கிட்ட கேட்குறாரு, எங்கள் இடமெல்லாம் ஒரு குடத்துக்கு அதிக விலை கொடுத்து பணம் இது தண்ணி வாங்க வேண்டியிருக்கு சுவாமி, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு. ஓ, அந்த மாதிரி தண்ணி பஞ்சம். பொன்காமராஜை கூப்பிட்டு, இதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே நடந்த சம்பவங்கள். ஒரு சாமி எப்படி வச்சிருக்காருன்னு பாருங்க. பொன்காமராஜை கூப்பிட்டு பஜனை பண்ணுவோம், மழை பெய்யும். யார் பண்ண பண்ண வச்சது? பொன்காமராஜ் என்ன ஒரு சாதாரண கருவி. பை பண்ண வைக்கிறது பகவான். நாங்கள் எல்லா இடமும் தாண்டி உரம்புக்கு முன்னே அந்த பஜனை ஏற்பாடு பண்ண இடத்துல இருந்து வந்து ராஜபாளையத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு வரும்போது சாமிகிட்ட எல்லாரும் அதில் போட்டிருக்கு மழை வேண்டி பிரார்த்தனைன்னு போட்டிருக்கு. அழுதோம், சாமிகிட்ட அழுது கேட்டோம், அழுதால் உன்னை பெறலாமே கொடுத்தார். ஆன் the ஸ்பாட்டில் மேகங்கள்லாம் சல்லுன்னு வந்து நாங்கள் அங்கே அந்த பஜனை இவர் சர்க்குணம் அவர்களுடைய வீட்டில் போய் தங்கி சா மத்தியானம் சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கு முன்னே மழை கொட்டு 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 கொட்டு. ஒரு காரணம், ஒரு காரியம், அதுக்கு ஒரு சில கருவிகளை வச்சுருப்பார். அப்போ அவங்க அடுத்த நாள் பத்திரிகையில் தண்ணீர் பஞ்சம் தீர்ந்தது பத்திரிகையில் வருது. செய்ய வச்சது யார்? Yogi Ramsuratkumar என்ற மாபெரும் சக்தி. அப்போ அதுக்கும் அண்ணாச்சி தான், அண்ணாச்சியுடைய வேனில் தான் நாங்கள் போவோம் வருவோம். திரும்ப சாமி கிட்ட போய் கேட்குறாரு, எங்கள் ஊர்லேயும் தண்ணி பஞ்சமாக இருக்குது சார், பொன்காமராஜை கூப்பிட்டு பஜனை வைக்கணுமா சொல்லி மாதர் முன்னேற்ற சங்கத்தில் வச்சார். ரொம்ப அதிகமான அன்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்போ மழை அதுக்கு முன்னாலேயே தூர ஆரம்பிச்சு இது பெய்ய பெய் பெய்யுது. அண்ணாச்சி என்ன நினச்சார், இந்த ஃபங்க்ஷன் முடிய தட்டும் மழை நிறுத்துங்க சுவாமி, நீங்கள் நிறுத்தி இந்த ஃபங்க்ஷன் நல்லா நடக்கும், ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல நல்ல எண்ணத்தோடு பார்த்தார். அப்போ சாமி என்ன பண்ணிட்டாரு, வேணும்னா கொடுப்பார், வேண்டான்னா நிறுத்திடுவார். அப்போ அது போய் சாமிகிட்ட சொல்கிறாங்க. அருப்புக்கோட்டையிலே வச்சு ஒரு மாம்பழம் கொடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த ப பஜனையில் கொடுத்து பண்ண நடந்தது. இதெல்லாம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால், முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. இப்படியெல்லாம் பல அற்புதங்களை சந்திராண்ணாச்சி மூலமாக, அவருடைய குடும்பத்தின் மூலமாக. அதே போல் சாமிகிட்ட எல்லாம் கும்பாபிஷேகம்லாம் சிறப்பாக நடத்தினார் இருந்தார். அது மூல காரணமாக இருந்து பண்ணவர் அருப்புக்கோட்டை சந்திராசேகர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திருவாளர் சந்திரசேகர் சசிரேகா சந்திரசேகர்.
அப்போ எல்லாம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாள் இந்த மண்டலாபிஷேகம் நடக்குது. நடந்து முடிஞ்சு அங்கே போகிறோம். சாமி ஆனந்தப்பட்டது உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. அதான் அந்த வளர்மதி அவர்கள் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. விருதுநகர் இதெல்லாம் அந்த அந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள். அதுமாதிரி Kanimadam Yogi Ramsuratkumar Manthralayam YouTube சேனலில் இருக்கும் மண்டலாபிஷேகம். அதில் சுவாமி எழுத்துக்கிறது பா பாலகுமாரன் பா பேசுனது எல்லாம் வீடியோவில் வீடியோ சிடி இந்த சிடியை இந்த போட்டு காட்டினாங்க. அவ்வளவு ஆனந்தப்பட்டார். ஃபுல்லாக மூன்று நாட்கள் தங்கியிருந்தார். அருப்புக்கோட்டை சிவகாசி நாடார் காலேஜில் வந்து இருந்து அவ்வளவு பார்த்து ஆனந்தப்பட்டு எல்லாருக்கும் அடியனையும் பூஜை பண்ண வச்சு அதுக்கு காரணமாக இருந்தது. அதுக்கு நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் அருப்புக்கோட்டை சந்திரசேகர் அண்ட் சசிரேகா சந்திரசேகர். இப்போ அவங்க பூஜை பண்ணியிருக்கலாம் சாமிக்கு. அந்த இடத்துல நான் ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறேன், போங்க போய் பண்ணுங்க. யாருக்கு கிடைக்கும்? பகவான் செய்கிறாரு, ஆனால் அதுக்கு ஒரு கருவியாக இருக்கிறது யாரு? இல்லைன்னா எந்த எத்தனை ஜென்மம் இருந்தாலும் சாமியை பூஜை பண்ணுறதுக்கு கிடைக்குமா? பக்கத்தில் இருந்தாலும் கிடைக்காது. கடைசியில் பார்த்தீங்கன்னா பகவானுக்கு பூஜை பண்ணி, அதே போல் பகவானுடைய பாதத்தை துடைக்கிறதுக்கு சாமி வாஷ்ரூமுக்கு போகிறாரு, பார்த்திபன்லாம் கூட போவார். அப்போ நானும் கூட போனேன், வாங்கண்ணாச்சி. அப்போ எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள். உலகத்தில் இப்போ போட்டி பொறாமை இருக்கு, நம்ம தான் அதை ப பண்ணணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் ப பார்த்திபன் பகவான் வாஷ்ரூம்லேருந்து வெளியே வந்த உடனே ஒரு ட டர்க்கி டவல் இன்றைக்கி நம்ம பா இதில் இருக்குது. சுவாமி யூஸ் பண்ண பொருள் காணிமடத்தில் அதுக்கு தனியாட்டி ஒரு ரூமே கட்டி வச்சு அதை தொட்டு சாமிக்கு சேவை பண்ணி வச்சாங்க. அது மட்டுமல்ல, பகவானுக்கு அவ்வளவு சந்தோஷம். கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தாரு, அது மண்டலாபிஷேகம் நடத்தி கொடுத்தாரு. இது உலக வரைபடத்தில் வரும்னாரு, என்னுடைய ஆத்மா காணிமடத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த அந்த அங்கே வச்சு அந்த இது சொன்னார். நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேகத்துக்கு பிறகு தான் சாமி இந்த இதை சொன்னார். எல்லாருக்கும் தெரியும், இப்போ இருக்கவங்களுக்கும் தெரியும், ஆனால் இல்லைங்கிறாங்க. சுவாமி சொன்னது திருக்காதீங்க, பிரித்து பேசாது, அது பகவானுக்கு பிடிக்காத ஒன்று. எனவே அவருடைய குடும்பம் ஆள்போல் தழைத்து அவங்களுடைய குடும்பங்கள்லாம் அப்படி. வினோதினி அப்பா பிரேம பக்தி. சாமி ஒரு பெரிய மாலையை தூக்கி க குண்டையில் வைக்கணும்னாலும் வச்சுருவாங்க. அது மாதிரி சசிரேகாவுக்கும் அந்த பல டெஸ்ட் கொடுப்பாங்க. சாமி தொட்டு வளையல் போடுறது இப்படியெல்லாம் அந்த பாக்கியத்தெல்லாம் அந்த குடும்பத்துக்கு கொடுத்தது போல் உலகத்தில் யாருக்கும் கொடுக்கல. அதை நினைச்சாலே போதும், அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட சேவை செய்தவர் இன்றைக்கும் பாருங்கள், சுவாமி ஆயுசோமம், நான் ஜீவனோடு இருக்கிற நித்திய ஜீவியாக இருக்கின்றேன், உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதற்காக அடையாளமாக நீங்கள் போய் ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் ஆயுசோமம் பண்ணணும்னு சொல்லி இன்று இந்நாள் வரை அந்த திருக்குடும்பங்கள் வந்து ஆயுசோமம் பகவான் பண்ணுறாங்க. பலரும் என்கிட்ட கேட்பாங்க, சாமி தான் சமாதி ஆகிட்டாரே. இல்லை, சுவாமி ஜீவனோடு இருக்கார், நித்திய ஜீவனாக நித்திய ஒளியாக இருக்கார் என்பதை உலகத்துக்கு தெரிவிக்கிறதுக்கு அவங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். அதனால் ஒவ்வொரு பௌர்ண பௌர்ண பௌர்ணதோறும் வந்துடுவாங்க. வந்து மூணு நாளைக்கு முன்னே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருந்து இங்கே நாமம் சொல்லி அந்த கைங்கரியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த திருக்குடும்பங்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழவும், இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு வாழவும் நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். அதே போல் நேற்று உமேரா அவருடைய மகளுக்கு, அவங்க முகமதிய மதத்தில் இருந்தாலும் மகளுக்கு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு, சாமி நீங்கள் பண்ணணும்னு ஃபோனில் சொன்னாங்க. ஏ யாரப்பா அங்கே அங்கே சாமி பாதத்தில் வச்சுட்டாரு. ஏப்பா அங்காது அங்காது மேலே மேலே. அவங்க முஸ்லீமாக இருந்தாலும் கூட தீவிரமான பக்தி உமேரா அவர்கள். அவங்களுடைய மகள் சுசுமா பத்தாவது வகுப்புக்கு பொதுத் தேர்வுக்கு போகிறாங்க. எல்லாரும் நல்ல மார்க் எடுக்கணும், அவங்க நினைத்த துறையில் படிக்கணும், அதே போல் அட்மிஷன் கிடைக்கணும், அவங்க நல்ல வாழ்வு விடணும், நல்லா சம்பாதிக்கணும், அதே போல் பையனும் அதே மாதிரி வரணும்னு சொல்லி அவங்க இருக்காங்க. பரம்பொருள் Yogi Ramsuratkumar கூட இருப்பார். பார்த்தீங்களா, நேற்று தபால் ரெஜி ரெஜிஸ்டர் தபால் சாமி திருவடியில் வச்சாச்சு. இதுதான் அங்கே நடக்குது. இதை வச்சிட்டோம்னா ஓகே, எல்லாம் ரைட்டு என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல் எல்லா மக்களும் நோய் நொடியின்றி நீடூழி வாழவும், அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், பல கடன் தொல்லையில் இருக்காங்க பல அன்பர்கள். அந்த கடன் தொல்லைகள்லாம் நீக்கி ஆனந்தமான வாழ்வு கொடுங்கள். அதே போல் குரு பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க பகவானை பிரார்த்திக்கின்றோம். இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனையை ஏற்று அருளை வேண்டுகிறோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.